வரலாறு இல்லாத பாலை நிலத்தில் களவு செய்தல், கொள்ளையடித்தல், வழிப்பறி செய்தல், இப்படி அறத்திற்கு மாறாக ஒரு கூட்டம் குற்ற செயல்களில் ஈடுபட்டு வந்தது. அந்த கூட்டமே தன்னுடைய வரலாறை பெருமையாக பேசும் பொழுது, வடுக வந்தேரியான நாய்க்கர்களுக்கு பாத காணிக்கை செய்து பாளையப்பட்டு முறையை வாங்கிய அந்த பாத காணிக்கை கூட்டமே தங்களுடைய வரலாறை பேசும் பொழுது, உலக நாகரிகம் எங்கிருந்து துவங்கியது என்றால் வேளாண்மை நாகரிகம் என்று கூறுவார்கள். அந்த வேளாண் நாகரிகத்துக்கே வித்திட்டவர்கள் யாரென்றால் இந்த பள்ளர்கள். அப்படி பெருமைக்குரிய வரலாற்றுக்கு சொந்தக்காரராகிய நாம் ஏன் வரலாற்றை பேச தயங்க வேண்டும்? இந்த மண்ணில் வந்தவன் போனவன் எல்லாம் தங்களுடைய வரலாறை பேசும் பொழுது, இந்த மண்ணின் பூர்வகுடிய மக்கள் ஆகிய நாம் ஏன் வரலாறை பேச தயங்க வேண்டும்? நாய்க்கரிடம் பாளையப்பட்டு வாங்கி பாளையக்காரர்களாக இருந்து கொண்டு மக்களிடத்தில் வரி வசூல் செய்து கொண்டு இருந்த ஒரு பாத காணிக்கை கூட்டமே இங்கே வரலாறு பேசும் பொழுது, இந்த மண்ணில் பாண்டியர் குலத்தில் பிறந்த நாம் ஏன் வரலாறு பேச தயங்க வேண்டும்? களவு தொழிலையே குலத்தொழிலாக கொண்ட பாலை நில கயவர்கள் வரலாறு பேசும் பொழுது, உழவு தொழிலே குலத்தொழிலாக கொண்ட நாம் வரலாறு பேச ஏன் தயங்க வேண்டும்? ஒவ்வொரு வீடாக சென்று கொள்ளையடிக்கும் அந்த கொள்ளை கூட்டமே வரலாறு பேச தயங்காத போது, ஊருக்கே உணவளிக்கும் பள்ளர் குலத்தில் பிறந்த வேளாளர் சமூகம் நாம் ஏன் வரலாறு பேச தயங்க வேண்டும்? இன்று போலி பாண்டியர்கள் வரலாறு பேசுகிறார்கள், நாங்கள் தான் பாண்டியர்கள் என்று. அந்த பாத காணிக்கை கூட்டத்தின் வரலாறு என்பது தமிழ்நாட்டை தாண்டி யாருக்கும் தெரியாது. உண்மையான இந்த பள்ளர் குல பாண்டியர்களின் வரலாறு என்பது உலக அறியும். உலகத்தில் எந்த மூலைக்கெல்லாம் பாண்டியன் சென்றான் என்று வரலாறு சொல்கிறதோ அங்கெல்லாம் பள்ளர்களின் எச்சங்கள் தான் அங்கு இன்றும் இருக்கிறது. உலக வரலாற்றில் பள்ளர்கள் என்றால் தமிழர்கள் என்றுதான் பொருள். பிற நாடுகளில் தமிழர்களின் வரலாற்றை பள்ளர்களின் வரலாறு என்றுதான் குறிப்பிடுகிறார்கள். பள்ளர் வரலாறே தமிழர் வரலாறு. இவ்வளவு பெருமைக்குரிய வரலாற்றை கொண்ட நாம் ஏன் வரலாறு பேச தயங்க வேண்டும்? ஆடு மாடுகளை திருடும் அந்த ஆடு களவாண்டி கூட்டங்கள் வரலாறு பேசும் பொழுது, ஆடு மாடுகளை நாம் உறவாக எண்ணி அவர்களையும் நம் குடும்பத்தில் ஒருவராக ஏற்று மனிதனின் அற்புதமான வாழ்வியலுக்கு காரணமாக இருந்த இந்த பள்ளர்கள் ஏன் வரலாறு பேச தயங்க வேண்டும்? இந்த பள்ளர் வரலாற்றை தாண்டி தமிழர்களுக்கென்று ஒரு வரலாறு என்பது கிடையாது. ஏனென்றால் தமிழர்கள் என்பவர் பள்ளர்களை, பள்ளர்கள் இடத்திலிருந்துதான் அனைத்து குடிகளும் உருவானது. இது நான் சொல்லல, தமிழ் மொழியை ஆராய்ச்சி செய்த அனைத்து அறிஞர்களும் ஒப்புக்கொண்ட வரலாற்று உண்மைதான் இது. உலகம் முழுவதும் கட்டி ஆண்ட இந்த பாண்டிய பேரரசான பள்ளர் குலம் மீண்டும் எழும், மீண்டெழும் பாண்டியம்.
ஏத்தன்ஸ் நகரில் மிக பழமையான வரலாறுல கிரீட்ன்ற தீவுல இருந்து திருமலைன்ற மக்கள்ல வந்து பாண்டியன்ற அரசன் குடியேறினான்னு பதிவு பண்ணியிருக்காங்க. பல்லாஸ் ஆஃப் ஏத்தன். பல்லான்றது உழவுன்று சொல்லலாம், பல்லான்றது கிழக்குன்னு சொல்லலாம், பல்லாண்டு ஒரு பண்படுத்தப்பட்ட மக்கள் சொல்லலாம். இந்த மக்களை பத்தி அவன் முழுக்க பதிவு பண்ணியிருக்கான். ஈஜிப்துல அந்த அரசி வந்து லேண்டாம்புட்னு சொல்லக்கூடிய தமிழ் நிலத்துக்கு வந்து எடுத்துட்டு போன பதிவுகள் மிக அழகா பதிவா இருக்கு. அங்க இருக்க எல்லா கடற்கரையிலும் தமிழ் தொடர்பான பானை ஓடுகள் கிடைச்சிருக்கு. பாரணன் ஓடக்கோன் போய் சுமேரிய நாகரிகத்தை உருவாக்குனாங்க. அங்க ஊர் இருக்கு, எல்லா ஊரும் தமிழ் பேர்லயும் இருக்கு. அரேபியா முழுக்கும் தாமதுன்ற ஒரு மொழி பேசியிருக்காங்க. 469 சிலைகளை வழிபட்டு இருக்காங்க. அதை வடுவூர் துரைசாமி ஐயங்கார் மிக அழகா மிஸ்ஸிங் லிங்க் புக்கில் எழுதியிருப்பாரு. அங்க முழுக்கும் தமிழ் இருந்திருக்கு.